மதுரை மாவட்ட வென்றாலே அந்த சுந்தர பாண்டியனால் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா அந்த வேலூரு நகருக்கு பெருமை சேர்த்திடா அந்த வேலூரு நகர் புகழ் ஓங்கிடா வேலூரு நகர் காஞ்சிவனம் சுவாமி குரு வீரர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே வருகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை தொடர்ந்து களம் காணக்கூடிய மதுரை மாவட்டம் கீழையூர் தரபால் தேவரவரது கோச்சரையான் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக

சங்கராபுரம் பெஞ்சியம்மா துணையோடு ஐயோ என்ன கே நண்பர்கள் தகரை தயாப்படுத்தி கொண்ட வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு கேட்டு கொள்ள சீட்டி அடியுங்கள் வீரர்களே படிக்க வேண்டாம் கனக கடகே சரியும் வீரர்கள் நோன் இந்த பாட்டிற்கு சிறப்பு பரிசாக வல்வி வல்லிகராடன் சென்னை புகழ் இளங்கோ மற்றும் திரு முத்து பாரதி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் நாதன் சென்னை புகழ் இளங்கோ மற்றும் முத்து பாரதி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா

ஆரு விகசி பிள்ளார காலியம்மன் அருதா ஆடு வாரு பிரி பேர் ஆக கண்ட அசத்து வாயு மிஞ்சின்னு வார வ கத்து வார் தீரண்ட நிக்க மம்பத்தன் வெண்ட காளையா பிராவை கண்ட வீவர்களான பரு பீர்த பார்பா வா ரெண்ட பரு பீரோத பார்பா சீத்தி அடிங்க கலை கண்டிங்க வீவர்களை ஒற்றுச்சாக படுத்தேங்க உங்களுட ஹோசை வீவர்களை ஒழ்சா மருங்க

நடந்து கொண்டிருக்கும் சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்ட மேலூர் நகர் காஞ்சியன் சாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக வாகை விருது படிகின்றது விரைந்து கொண்டவா